கடகராசி அன்பர்களுக்கு, கடகராசி அன்பர்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே நல்லது நடக்குது. நம்ம வாழ்க்கையில நமக்கு ஏதாவது ஒரே ஒரு நல்லது மட்டும் நடந்துராதா அப்படின்னு ஏக்கத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் கூட தீங்கு நினைக்கவே மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது வேணாலும் செய்வாங்களே தவிர கெடுதல் ஒரு நேரத்துலையும் நினைக்கவே மாட்டாங்க. ஆனா தனக்கு மட்டும் நல்லது செஞ்சாலுமே எப்படி இவ்வளவு கெடுதல் வருது, எப்பயுமே நல்லதே நடக்க மாட்டேங்குன்னு பல நேரத்துல யோசிச்சு பார்ப்பாங்க. ஆனா என்னதான் நீங்க நல்லது செஞ்சாலும் சரி, உங்களுக்கு நல்லது செய்யணும்னா மத்தவங்க யோசிப்பாங்க. உங்க மனசு மாதிரி இலகுன மனசுக்காரங்க யாருமே கிடையாது. கடகராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரு இலகுன மனசு இருக்குது. நீங்க அடுத்தவங்களுக்கு உங்களுக்கு இல்லாட்டாலும் கூட இருக்கிறத வச்சு அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. அவ்வளவு பெருந்தன்மையான மனசுக்காரங்க தான் கடகராசிக்காரங்க. அப்படி இருக்கிற உங்களுக்கு இத்தனை நாளா அஷ்டம சனி புடிச்சிருந்ததுனால படாத பாடு, படக்கூடாத கஷ்டம் எல்லாத்தையும் ரெண்டரை வருஷமா அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க. இனிமேதான் உங்க வாழ்க்கையில ஒரு ஒளியே பிரகாசிக்க போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வாழ்க்கை அப்படியே மாற இருக்கிறது. பொக்கிஷமான நாட்கள் எல்லாமே இனிமே உங்களுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கு. நல்லது நடக்காதா அப்படின்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிற உங்க மனசுக்கு இனிமேல் ஒவ்வொரு நன்மைகளாக நடக்க இருக்கிறது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வாழ்க்கை வந்து அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. அதுவும் கடகராசியில புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருக்காங்களே, முக்கியமா யோக யோகத்துக்குனே பிறந்தவங்க, அவங்களுக்கு அப்படி ஒரு யோகம் இந்த வருடத்துல நடக்க இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, இது வரைக்கும் பல விஷயங்கள்ல நீங்க எது செய்தாக அதாவது செய்யலாம் அப்படின்னு தொடங்கினாலும் கூட பல நெருக்கடிகளை நீங்க சிக்கி தவிச்சு கொண்டே இருந்திருப்பீங்க. எதுக்கெடுத்தாலும் பிரச்சனைகள் மட்டுமே உருவாகிக்கிட்டே இருந்திருக்கும். அவை எல்லாமே உங்களுக்கு இந்த வருடத்துல வந்து ஒரு அளவுக்கு முடிவுக்கு வந்துரும். நீங்க ஒரு வேலையை செய்யலாம் நினைக்கும் பொழுது அதுல தேவையில்லாத தடை ஏதாவது வந்து கொண்டே இருக்கும். அந்த தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு இந்த வருடத்துல முடிவறதுக்குள்ள கண்டிப்பா நடந்தே தீரும். அவ்வளவு நன்மைகள் நடக்க இருக்கிறது. போன வருடத்துல வேலை இல்லந்து தவிச்சு கொண்டு இருக்கிற கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்துல நல்ல ஒரு வேலை கிடைக்க போகுது. பண ரீதியா கொஞ்சம் நெஞ்ச கஷ்டமா நீங்க பட்டிருக்கீங்க. அஷ்டம சனினால பலவிதமான கஷ்டங்க, பண கஷ்டங்களை நீங்க பட்டு ஓரளவுக்கு இப்போதான் எந்திரிச்சுக்கிட்டு வரீங்க.
அவ்வளவு நன்மைகளாக இனிமே உங்களுக்கு பண விஷயத்திலையும் நடக்க இருக்கிறது. லாபஸ்தானத்துல வந்து சஞ்சரிக்கும் குரு பகவான் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்க போறார். உங்க வாழ்க்கை முன்னோற்று, அதாவது முன்னோக்கி செல்ல, முன்னேற்றத்தை நோக்கி செல்ல குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்க போகின்றார். குரு பகவான் கையை பிடிச்சிட்டு அப்படியே நீங்க எந்திரிச்சிட்டிங்கனாலே போதும், உங்க வாழ்க்கையில இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துரும். இனிமே உங்க வாழ்க்கையில பலவிதமான பண வரவுகள் எல்லாமே நடக்க இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு பணமே இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் பணமானது கோடி கோடியாக குவிய போது. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் குரு பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்க இருக்கிறார். கடகராசியில பிறந்தாலே நமக்கு கல்யாணமே ஆகாதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு, பல வருடங்களாக வரன் தேடி கொண்டு இருக்கிற உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள்ள உங்களுக்கு திருமணம் ஆகிவிடும். அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு இறங்கி வந்து திருமணத்தை நடத்தி வைப்பார். அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்க இருக்கிறது. திருமணம் ஆகியும் பல வருடங்கள் ஆகியும் குழந்தை இல்லாமல் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் அந்த முருகப்பெருமானே வந்து உங்க வயிற்றுல குழந்தையாக பிறக்க இருக்கிறார். அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. முருகப்பெருமான் மனசை வச்சுட்டா போதும், உங்கள் வாழ்க்கையில எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகள் நடக்கணுமோ அது அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்க எதை பத்தியுமே இனிமே கவலைப்படவே தேவையில்லை. முருகப்பெருமான் மட்டும் அல்ல, நீங்க என்ன தெய்வத்தை மனசார நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த தெய்வத்தை நீங்க வழிபடுங்க. கண்டிப்பா அந்த தெய்வமே வந்து உங்க வயிற்றுல குழந்தையா பிறக்கும். இனிமே குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு நினைச்சு கவலைப்படவே வேண்டாம் கடகராசிக்காரங்களே. இந்த வருடத்துல கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தையே இல்லைன்னு உங்களை பத்தி பக்கத்துல பேசின எல்லாரும் வாயடைச்சு போய் நிற்பாங்க. அவ்வளவு நன்மைகளும் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகள் அனைத்துமே இந்த வருடத்துல ஒவ்வொன்றாக சீராக இருக்கிறது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா நடக்க இருக்கிறது. எல்லாரும் வியாபாரம் தொடங்குறாங்களே, அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கே, செல்வ செழிப்பா காணப்படுதே, நஷ்டமே இல்லாம நடக்குதே, நம்ம மட்டும் சொந்தமா தொழில் தொடங்குனா நஷ்டம் மட்டும்தான் இருக்கிறது, லாபங்கிறதே இல்லாம போயிருதே அப்படின்னு நினைச்சு பல நாட்களாக இரவு முழுவதும் தூங்காமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் கடகராசி அன்பர்களே, இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம். உங்களது சொந்த தொழிலில் லாபமானது இரட்டிப்பாக இருக்கிறது.
லாபமானது பல மடங்கு குவிய இருக்கிறது. பண வரவானது கோடி கோடியாய் வர இருக்கிறது. அந்த பண வரவு காரணமாக நீண்ட நாட்களாக மனதில் வைத்திருக்கிற உங்களோட ஆசை, சொந்தமா இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், அந்த ஆசை கனவு எல்லாம் உங்களுக்கு இப்பொழுது நனவாக போகிறது. இதனால் உங்களது குடும்பமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை வாழ இருக்கின்றனர். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பங்களும் நன்மைகளும் நடக்க இருக்கிறது. சனி பெயர்ச்சி இந்த மாத இறுதியில வர இருக்குது. அதுக்குள்ள உங்க வாழ்க்கையில நீங்க பட்டு வந்த கஷ்டங்கள் ஓரளவுக்கு வந்து சீராக ஆரம்பிக்கும். அடுத்த மாதம் தொடக்கத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறிவிடும். அவ்வளவு நன்மைகள் நடக்க இருக்கிறது. அலுவலகத்துல வேலை பார்த்து கொண்டிருக்கும் கடகராசி அன்பர்களே, தேவையில்லாத பல பிரச்சனைகள் அங்க வந்து ஏற்படும். அவை அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமே கடன் தொல்லையால் கடன் வாங்கியிருப்பீங்க, நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. அஷ்டம சனி அவ்வளவு வேலை பார்த்துருக்கோம். அந்த கடன்கள் அனைத்துமே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் தீர்ந்து விடும். அவ்வளவுக்கு அவ்வளவு முயற்சிகளையும் நீங்க எடுப்பீங்க. அப்படி எடுக்கும் பொழுது அந்த கடன் தொல்லையிலிருந்து நீங்க முழுசா வந்து வெளியே வந்துருவீங்க. அவ்வளவு நன்மைகள் பண ரீதியாக நடக்க இருக்கிறது. செவ்வாய் வந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் முக்கியமாக செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால சூதகமாக கொஞ்சம் பார்த்து செலவு மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா போதும். பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஏற்படும். நன்மைக்கு செலவு செஞ்சா ஒண்ணுமே இல்லை. அதான் நீ வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, இந்த மாதிரி எல்லாம் செலவு உங்களுக்கு உண்டாக இருக்கிறது. அது நல்ல செலவு. தேவையில்லாத செலவுக்கு உங்கள் பணத்தை நீங்கள் வீணடிக்காமல் கவனமாக செலவு செய்வது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். முக்கியமா சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அனைத்தும் அதிகமாக உண்டாக இருக்கிறது. நகைகளை நீங்கள் வாங்கி குவிக்க போறீங்க. அவ்வளவு நன்மைகள். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல வந்து அக்கறை மிகுந்தவங்களாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமே கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை மட்டுமே ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சமாதானம் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் நீங்கள் இருவரும் வாழ்ந்து கொண்டு வந்திருப்பீங்க. அந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வந்து இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் அந்த சண்டை சச்சரவு என்ற பேச்சுக்கே இடமில்லை. மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கணவன் மனைவி சேர்ந்து வாழ இருக்கிறீங்க. அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு கடகராசி அன்பர்களே நடக்க இருக்கிறது. பூச நட்சத்திரத்துல பிறந்த கடகராசி அன்பர்களே, சனி பகவான் உங்களுக்கு அல் எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் வழங்க இருக்கிறார். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஓரளவுக்கு இனிமேல் நன்மைகள் அனைத்தும் நடக்க தொடங்கும். இந்த வருடம் முடிவதற்குள் பலவிதமான அதிர்ஷ்டத்தின் பொடியில் நீங்கள் சிக்கி இருக்கிறீங்க.
அதாவது லாபஸ்தானத்துல உங்களுக்கு குரு பகவான் சஞ்சரிப்பதால் உங்களை சுற்றி இருந்த அனைத்து நெருக்கடிகளும் இருந்த இடமே தெரியாம கண்ணும் காணாம விலகி விடும். அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு நடக்க போது பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை. முக்கியமா உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் வேலை பார்த்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனிமேல் முடிவுக்கு வந்துவிடும். அப்படி முடிவுக்கு வரும்பொழுது நீங்கள் செய்யும் தொழிலில் பிரச்சனை இல்லாமல் சீராக நீங்கள் தொழிலை வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். நீங்க மனசுல பல நாட்களாக பலவிதமான வேலைகளை முடிக்க வேண்டும் என்று கனவுகளை கண்டு கொண்டு இருப்பீர்கள். அந்த வேலைகள் அனைத்தையும் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெற்றியாக நடத்தி முடிப்பீர்கள். கேது பகவான் எப்பொழுதுமே உங்களை உற்சாகமாக வைத்திருப்பார். உங்களுக்கு எப்பொழுதுமே பக்க பலமாக உறுதுணையாக இருப்பார். கடகராசியில் ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை, ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து எப்பொழுதுமே நினைத்ததை அனைத்துமே சாதிக்கும் திறன்.